ஊருக்குள்ளே போகும்போதே இந்த ஃபோட்டோ அங்கங்கே இருக்கும். அதை பார்க்கும்போதே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நேற்று செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நான் siruvapuri கோவிலுக்கு போயிருந்தேன். திடீர் பிளான் தான், அதனால் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நான் போகும்போது ஒரு செவன் ஃபார்ட்டி இருக்கும். அப்போ பயங்கர கூட்டமாக இருந்தது. என்னடா இந்த டைம்லேயும் இவ்வளோ கூட்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் இருந்தது. அதை வாங்கிட்டு நாங்கள் நேராக உள்ளே போயிட்டோம். அது ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடுச்சு. போயிட்டு சாமியை நல்லாவே பார்த்துட்டோங்க. நல்ல சாமி தரிசனம் செஞ்சுட்டு அப்படியே வெளியில் வந்துட்டு கோவிலுக்குள்ளே இருக்க எல்லா சாமியும் கும்பிட்டு நேராக கொடிமரத்துக்கிட்ட வந்து முருகருக்கு ஒரு பெரிய நன்றியும் சொல்லிவிட்டு நாங்கள் கொண்டு வந்த பொருளை அவர்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதமும் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து பார்த்தோம்னா நாங்கள் போகும்போது எந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததோ அதை விட அதிகமான கூட்டமாகவே இருந்தது. எயிட் தேர்ட்டிக்கு கோவில் க்ளோஸ்டுன்னு போட்டிருக்காங்க. நான் சாமி தரிசனம் செஞ்சுட்டு வெளில வரும்போதே எயிட் தேர்ட்டிக்கு மேலேயே இருக்கும். ஆனாலும் மக்கள் வந்துட்டே தான் இருக்காங்க. நான் எதுக்காக இன்னைக்கு siruvapuri கோவிலுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.